Welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் ஊர் பெயர்களினுடைய மருவு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஊர் பெயர்களினுடைய மருவு ஆல்ரெடி சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் சில ஊர்கள் வந்து ஆட் பண்ணி இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இந்த மருவு டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதுவும் சேர்த்து தொகுத்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு மருவுனா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவதில்லை. தஞ்சாவூர் என்னும் பெயரை தஞ்சை என்னும், திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்குகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் தான் வந்து மருவு என அழைக்கப்படுது. மருவு என்பது சொற்கள் இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிலை சிதைந்து வழங்கும் சொற்கள் தான் வந்து மருவு. ஓகேங்களா? ஸோ சில ஊர் பெயர்களினுடைய மருவு வந்து பார்க்கலாம். லெஃப்ட் சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஊரோட பெயர், ரைட் சைடு இருக்க பார்த்தீங்கன்னா மருவு. இதுலேருந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இதை தவிர்த்து வெளியிலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? புதுக்கோட்டையினுடைய மருவு வந்து புதுகை, புதுக்கோட்டை புதுகை. தஞ்சாவூரினுடைய மருவு வந்து தஞ்சை. திருநெல்வேலியின் மருவு பெயர் வந்து நெல்லை. உதகமண்டலம் ஊரின் மருவு பெயர் வந்து உதகை ஊட்டி. வானவன் மாதேவி என்னும் ஊரின் மருவு பெயர் வந்து மானம்பதி மானாம்பதி. கோவன்புத்தூரினுடைய மருவு பெயர் வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூரினுடைய மருவு பெயர் வந்து கோவை. மன்னார்குடியினுடைய மருவு பெயர் வந்து மன்னை அல்லது மன்னை. மயிலாப்பூரினுடைய மருவு பெயர் வந்து மயிலை. சைதாப்பேட்டையினுடைய மருவு பெயர் வந்து சைதை. புதுச்சேரியினுடைய மருவு பெயர் வந்து புதுவை. கும்பகோணத்தினுடைய மருவு பெயர் வந்து குடந்தை. கும்பகோணத்தின் மருவு குடந்தை. நாகப்பட்டினத்தினுடைய மருவு பெயர் வந்து நாகை. திண்டுக்கல்லினுடைய மருவு பெயர் வந்து திண்டீஸ்வரம். ஸ்ரீரங்கத்தினுடைய மருவு பெயர் வந்து திருவரங்கம். சிதம்பரத்தினுடைய மருவு பெயர் வந்து தில்லை. திருச்செந்தூரின் மருவு பெயர் திருச்சீரலை வாய். திருச்செந்தூரின் மருவு பெயர் திருச்சீரலை வாய். வேதாரண்யத்தின் மருவு பெயர் திருமறைக்காடு. பழவேற்காட்டினுடைய மருவு பெயர் வந்து புலிக்காடு. வத்தலக்குண்டினுடைய மருவு பெயர் வெற்றிலை குண்டு. பொள்ளாச்சியினுடைய மருவு பெயர் வந்து பொழில் ஆட்சி. திண்டிவனத்தினுடைய மருவு பெயர் வந்து புளியங்காடு. பெங்களூரினுடைய மருவு பெயர் என்ன அப்படின்னா வெண்கல்லூர். பெங்களூரினுடைய மருவு பெயர் வந்து வெண்கல்லூர். அருப்புக்கோட்டையினுடைய மருவு பெயர் வந்து திருநல்லூர். அருப்புக்கோட்டையின் மருவு வந்து திருநல்லூர்.
மதுரையினுடைய மருவு பெயர் வந்து மதிரை. ஒகேனக்கலினுடைய மருவு பெயர் வந்து புகை நற்கல். கயத்தாரின் மருவு பெயர் வந்து கசத்தியாறு. சோழிங்கநல்லூரினுடைய மருவு பெயர் வந்து சோளிங்கர். லால்குடியினுடைய மருவு பெயர் வந்து தவத்துறை. சிவகங்கையின் மருவு பெயர் வந்து நாலுக்கோட்டை. பழவந்தாங்கலினுடைய மருவு பெயர் வந்து பல்லவன் தாங்கல். தாராசுரத்தினுடைய மருவு பெயர் வந்து ராஜராஜேஸ்வரம். கரூரினுடைய மருவு பெயர் வந்து கரவூர், கருவூர் வஞ்சி. கொடைக்கானலின் மருவு பெயர் வந்து கோடை. மணப்பாறையின் மருவு பெயர் வந்து மணவை. விருதுநகரின் மருவு பெயர் வந்து விருதை. பரமக்குடியின் மருவு பெயர் வந்து பரம்பை. சங்கரன் கோவிலுடைய மருவு பெயர் வந்து சங்கை. அம்பாசமுத்திரத்தின் மருவு பெயர் வந்து அம்பை. அறந்தாங்கியின் மருவு பெயர் வந்து அறந்தை. அலங்காநல்லூரின் மருவு பெயர் அலங்கை. உறையூரின் மருவு பெயர் வந்து உறந்தை. திருவாரூரின் மருவு பெயர் வந்து அரூர். வண்ணாரப்பேட்டையினுடைய மருவு பெயர் வண்ணை. பூவிருந்தவல்லியினுடைய மருவு பெயர் வந்து பூந்தமல்லி. சைதாப்பேட்டையினுடைய மருவு வந்து சிதை சைதை. சைதாப்பேட்டையினுடைய மருவு பெயர் வந்து சைதை. மன்னார்குடியினுடைய மருவு பெயர் வந்து மன்னை. சிங்காநல்லூரினுடைய மருவு பெயர் வந்து சிங்கை. சிங்களாந்தபுரத்தினுடைய மருவு பெயர் வந்து சிங்கை. சேந்தமங்கலத்தின் மருவு பெயர் வந்து சேந்தை. திருவண்ணாமலையின் மருவு பெயர் வந்து அருணை. நாகர்கோவிலின் மருவு பெயர் நாஞ்சி. மயிலாடுதுறையின் மருவு பெயர் வந்து மாயூரம். ராமநாதபுரத்தின் மருவு பெயர் வந்து முகவை. திருத்தணியின் மருவு பெயர் வந்து தணிகை. தருமபுரியின் மருவு பெயர் வந்து தகடூர். உசிலம்பட்டியின் மருவு பெயர் வந்து உசிலை. பாளையங்கோட்டையினுடைய மருவு பெயர் வந்து பாளை. ஸ்ரீவைகுண்டத்தினுடைய மருவு பெயர் வந்து ஸ்ரீவை. அருப்புக்கோட்டையின் மருவு பெயர் வந்து அருவை. ஸ்ரீவில்லிபுத்தூரினுடைய மருவு பெயர் வந்து ஸ்ரீவி. சோழநாடின் மருவு பெயர் வந்து சோநாடு. கயத்தாரின் மருவு பெயர் வந்து கசத்தியாறு. விருத்தாச்சலத்தின் மருவு பெயர் வந்து முதுகுன்றம். பைம்பொழிலின் மருவு பெயர் வந்து பம்புலி. தேவக்கோட்டையின் மருவு பெயர் வந்து தேவோட்டை. செங்கற்பட்டினுடைய மருவு பெயர் வந்து செங்கை, செங்கழுநீர் பட்டு. திருநின்றவூரினுடைய மருவு பெயர் வந்து திண்ணனூர். கருந்தட்டைக்குடியின் மருவு பெயர் வந்து கரந்தை. கரிவலம் வந்த நல்லூரினுடைய மருவு பெயர் கருவை. திருச்செந்தூரின் மருவு பெயர் செந்தூர் அலைவாய்.
சேதுராயன் புத்தூரினுடைய மருவு பெயர் சேராத்து. திருக்குருகூர் அல்லது ஆழ்வார் திருநகரினுடைய மருவு பெயர் வந்து குருகை. உறையூரின் மருவு பெயர் வந்து உறந்தை. திருவாரூரினுடைய மருவு பெயர் ஆரூர். ஈரோடின் மருவு பெயர் ஈரோடை. ஏற்காடின் மருவு பெயர் ஏரிக்காடு. நாமக்கல்லினுடைய மருவு பெயர் ஆரைக்கல். மைசூரின் மருவு பெயர் எருமையூர் மகிசூர். குன்னூரினுடைய மருவு பெயர் குன்றூர். பழனியினுடைய மருவு பெயர் திரு ஆவினங்குடி. சிந்தாரிப்பேட்டையினுடைய மருவு பெயர் சினதரிப்பேட்டை. குளித்தலையின் மருவு பெயர் குளிர்தண்டலை. கோடம்பாக்கத்தின் மருவு பெயர் கோடலம்பாக்கம். தாம்பரத்தினுடைய மருவு பெயர் வந்து தர்மபுரம். சேலத்தின் மருவு பெயர் வந்து சேரலாம். திரிசூலத்தின் மருவு பெயர் வந்து திருச்சூர் திருச்சுரம். அடுத்ததாக வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இந்த மருவு பெயர்கள் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். செங்கற்பட்டியினுடைய மருவு பெயர் வந்து செங்கை. உதகமண்டலத்தின் மருவு பெயர் வந்து உதகை. சைதாப்பேட்டையின் மருவு பெயர் வந்து சைதை. மயிலாப்பூரின் மருவு வந்து மயிலை. சோழநாடின் மருவு பெயர் வந்து சோனாடு. கி சரியான ஊர் பெயர்களினுடைய மருவை வந்து எடுத்து எழுதுக. இதில் சரியானது எதுனா உதகை, உதகமண்டலம், இது ரெண்டும் வந்து சரி. வானவன் மாதேவி என்னும் ஊர் பெயரின் மது மருவு எதுவென கண்டறிக. ஆன்சர் மானாம்பதி. குடந்தை என்பதன் மருவு வந்து கும்பகோணம். தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. புதுச்சேரி புதுகை என்பது தவறானது, புதுவை அப்படின்னு வரணும். ஸோ இதில் அடுத்து மீதி மூணுமே சரி. உதகமண்டலம் உதகை, மன்னார்குடி மன்னை, திருநெல்வேலி நெல்லை. சரியான ஊர் பெயரினுடைய மருவு சொல்லை எடுத்து எழுதுக. ஆன்சர் நாகை நாகப்பட்டினம் என்பது சரியானது. இந்த வீடியோவில் வந்து நம்ம மருவு பெயர்களினுடைய அர்த்தங்கள் அதனுடைய எக்ஸாம்பிள்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. ஸோ இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மருவு பெயர்கள் அப்படின்றது நம்ம கொடுத்துருக்க இந்த வீடியோவில் வந்து மட்டும்தான் வந்து கேட்பாங்க. ஸோ இவ்வளோ ஊர் பெயர்கள் தான் இதுவரை கேட்டிருக்காங்க, புக்ஸ்லேயே இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா நோட்ஸும் எடுத்து வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் சிலபஸ் பேசிக்காக இருக்க டாப்பிக்கில் ரெஃபர் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.